கண்ட நேரத்துல நொறுக்கு தீனி cool drinks குடிச்சிட்டு பல்கி வாலாஸ் போல குடுகுடுன்னு குண்டாயிடுறாங்க. இதுல அதிகம் பாதிக்கப்பட்ட mexico மக்களுடைய உடல்நிலை பருமனை குறைக்க மென்பானங்கள் மீது வரி விதிக்க போறாங்களாம் அந்த அரசு. அது பற்றிய செய்தியை பாருங்க, உங்களுக்கே புரியும்.
mexico வில் மிக பெரும் சவாலாக இருக்கும் உடல் பருமன் பிரச்சினையை குறைக்க மென்பானங்கள் மீது வரி விலக்கு முன்னெடுப்புகள் செய்யப்படுகின்றன. நாட்டின் அதிபர் enhikkae piya niyatto இதற்கான ஒரு தீர்மானத்தை முன்வைத்துள்ளார். இதை mexico வில் உள்ள சுகாதார வரி என்றும் அதிபர் வர்ணித்துள்ளார். உலக அளவில் உடல் பருமன் அதிக அளவில் உள்ளவர்கள் வாழும் நாடுகளின் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் mexico இருக்கிறது. அங்கு முன்னெடுக்கப்படும் சமூக மற்றும் நிதி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக மென்பானங்கள் மீது வரி விதிப்பது எனும் அதிபரின் முடிவு வந்துள்ளது. அதிபரின் தீர்மானத்தில் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் வகையில் கரியமில வாயுவை வெளிப்படுத்தும் ஆலைகள் மீது முதன்முறையாக வரி விதிப்பது, வேலையில்லாதவர்களுக்கு அரசின் உதவிகளை வழங்குவது, தேசிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவது ஆகியவை உள்ளடங்கியுள்ளது. எனினும் அதிபரின் தீர்மானங்கள் சட்டமாவதற்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகள் மற்றும் நாட்டின் மாநிலங்களவையில் பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்.